ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் நாமம் ஹல்லேலூயா உயர்த்தப்படட்டும். ஆமென். பூமி ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் ஆமென் நேரத்திலே பூமியிலே ஒரு அதிர்வு உண்டாகும்படி, ஹல்லேலூயா, ஆமென், தூதன் ஆமென் இறங்கி அந்த கல்லை ஆமென் புரட்டுகிறான். ஹல்லேலூயா. புரட்டுகிற அந்த கல்லை ஆமென் தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய ரூபம், ஆமென், ஹல்லேலூயா, அவனுடைய ரூபம் ஆமென் மின்னலை போல. ஆமென். தூதர்கள் ஆமென் ஹல்லேலூயா ஆமென் இறங்குகிறது. ஆமென் சில வேளை நமக்கு தெரியாது, மின்னலை போல ஆமென் சடுதியில ஆமென் ஹல்லேலூயா ஆமென் தூக்கி எடுக்கிற அந்த மரண இருள் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு இருக்கிறீர். நம்மோடு இருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆமென் தூதர்களை நியமித்திருக்கிறார். முன்னும் பின்னுமான தூதர்கள். ஹல்லேலூயா. ஆமென். ஒரு பெரிய பள்ளத்தாக்கை நாம் கடந்து போகிற போது ஆமென் திடீரென்று ஒரு சம்பவம் நம்மை தூக்கி எடுத்தது போல் இருக்கும். அதான் மின்னலை போன்ற ஒரு வேகம். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படுவதாக. அவர் ஒரு மனிதனை ஹல்லேலூயா ஆமென் தூக்கி எடுப்பதற்கு ஒரு மின்னலை, மின்னல் நீங்க பார்த்திருப்பீங்க. அது ஆமென் ஆமென் ரொம்ப ஸ்பீடா ஒரு அட்டாக் ஆமென் அப்படி அப்படி போயிடும். ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, இதை போல ஆண்டவர் ஆமென் நம்முடைய வாழ்விலே முன்னும் பின்னுமாய் ஆமென் இடதும் வலதுமாய் தூதர்களை நியமித்திருக்கிறார். இந்த தூதர்கள் ஆமென் ஹல்லேலூயா நாம் வழி மாறி ஆமென் பாதை மாறி ஹல்லேலூயா செல்லுகிற போது தூதர்கள் மாறி நிற்பார்கள். ஹல்லேலூயா. ஆமென் தாங்க ஆமென் தூக்க பின்ன யாரும் இருக்காது. வேதனை நிறைந்த பாடு. ஹல்லேலூயா. கண்ணீர் நிறைந்த ஆமென் நேரங்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆமென் இந்த காலை வேளையிலே அவருடைய ரூபம் மின்னலை போல, தூதனுடைய அந்த ரூபம் மின்னலை போல அவன் இறங்கி வந்து ஒருவனுக்கு காட்சி கொடுக்கிறது போல அல்ல. ஆமென் அது திடீரென்று ஆமென் சடுதியாய் இறங்கி வந்து ஹல்லேலூயா ஆமென் அவருடைய வஸ்திரம் ஆமென் உறைந்த மலையைப் போல வெண்மையாகவும் நல்ல ஆமென் பனி ஆமென் வெண்மையான பனி. ஹல்லேலூயா. மின்னலை போல ஆமென் ஹல்லேலூயா அவருடைய வஸ்திரம் உறைந்த மலையைப் போல வெண்மையாகவும் இருந்தது. ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல ஆமென் அதை பார்த்த சம்பவத்தை ஆமென் அடுத்து வாசி. ஹல்லேலூயா. நாலாவது வசனம் வாசி. காவலர்கள் ஆமென் அவர்களுக்கு பயந்ததினால் திடுக்கிட்டு. எஸ் ஹல்லேலூயா. இந்த சம்பவம் ஹல்லேலூயா ஆமென் மிகப்பெரிய ஒரு சம்பவம். ஆமென் யாராலுமே இதை வர்ணிக்கவே முடியாது. இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதல் அவருடைய மகிமை ஒரு மின்னலை போல ஹல்லேலூயா தூதன் சடுதியாய் அவன் இறங்கி வந்து ஹல்லேலூயா அந்த கல்லை புரட்டுகிற அந்த நேரம் ஹல்லேலூயா எவ்வளவோ ஒரு உன்னதமான நேரமாய் இருக்கிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வருகை இவ்விதமாய் இருக்கும். ஹல்லேலூயா. எக்காள சத்தம் தொனிக்கும். பிரைஸ் ஹல்லேலூயா. அவரை சேவித்த தம்முடைய பிள்ளைகளை சேர்த்துக் கொள்ள ஆண்டவர் இயேசு வருகிறார். ஹல்லேலூயா. அது இந்த நேரம், ஆமென், இந்த நேரம் என்றோ அந்த நேரம் என்றோ இல்லை. ஹல்லேலூயா. அதை ஒருவரும் அறியாதபடியினாலே பிதாவாகிய தேவன் மாத்திரம் அவர் ஒருவரே இதை அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த வேளை வரும். அந்த வேளை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோட வருகை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. ஒரு மின்னலை போல அவருடைய உயிர்த்தெழுதல் மிக வேகமாய் ஆமென் இருந்தது. அவருடைய வஸ்திரம், ஹல்லேலூயா, ஆமென், மிகவும் வெண்மையாய் அது பிரகாசித்தது. அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாரும் பார்க்க கூடாத, ஆமென், ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன், ஒருவராலும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிற தேவன். அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர், அவர் பரிசுத்தர். சேனைகளின் கர்த்தர் அவர் பரிசுத்தர். அவருக்கு நிகராய் ஒருவரும் நிற்க முடியாது. இந்த காலை வேளையிலே அவர் உயிர்த்தெழுந்தார். உண்மையாக இயேசு உயிர்த்தெழுந்தார். அவருடைய உயிர்த்தெழுதலை கண்டு காவலர்கள் நடுங்க, ஒரு செத்து போன நிலவாரம். அந்த சம்பவத்தை அவர்களால் கிரகிக்க முடியவில்லை. ஆமென். ஒருவன் செத்து போனால் எப்படி இருக்கும்? அதை கற்பனையிலே கொண்டு வாருங்க. ஹல்லேலூயா. ஒரு செயல் இழந்த தன்மை. அந்த சம்பவத்தை பார்க்க அவனாலே முடியவில்லை. காவலர்கள், ஆமென், நடு நடுங்க, கல்லறை திறக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் மெய்யாகவே உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. ஆமென். இந்த காலை வேளையிலே ஒரு ஹல்லேலூயா, ஆண்டவருடைய உயிர்த்தெழுதல் எவ்வளவு மகிமையாய் இருந்ததோ அதை விட அதிகமான, ஆமென், எக்காள சத்தம். அந்த சத்தம் என்பது, ஹல்லேலூயா, ஆமென், ஒருவனாலும், ஆமென், அது உணர முடியாத சத்தம். ஆமென், அவனுக்கு அது உணர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகாபெரிய சத்தம், எக்காள சத்தம். ஒரு ஹல்லேலூயா, பிரைஸ் ஹல்லேலூயா. ஆமென். அந்த சத்தத்தை கேட்க ஆண்டவர் அந்த கிருபைகளை தருவாராக. அன்பு தேவ பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, ஹல்லேலூயா, ஆமென். கீழே வாசிங்க, ஆறாவது வசனம் வாசிங்க.
அவர் இங்கே இல்லை. தாம் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள்.
எஸ், ஹல்லேலூயா. ஆமென். அவர் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். அவர் இங்கே இல்லை. ஹல்லேலூயா. இப்பொழுது ஆமென், ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே ஆமென், அவரை ஆமென் தேடுகிற அநேகர் ஆமென் இங்கே தான் இருக்கிறார் என்று சொல்லி தேடுகிறார்கள். அவர் இங்கே இல்லை. அவர் வைத்த இடத்தை வந்து பாருங்கள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிமைப்படுவதாக. அவர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார், வந்து பாருங்கள். ஹல்லேலூயா. அவருடைய மகத்தான செயலை வந்து பாருங்கள், அவரிடத்திலே வந்து கற்றுக்கொள்ளுங்கள். இப்போ ஒரு அழைப்பை ஆண்டவர் தருகிறார். ஹல்லேலூயா. ஆமென். இங்கே ஒரு ஆமென், ஹல்லேலூயா, உயிர்த்தெழுந்த வல்லமையோடு உலாவுகிற தேவன் முதலாவதாக அவர் ஒரு வார்த்தையை சீஷர்களிடத்திலே அவர் பேசுகிறார். ஹல்லேலூயா. ஆமென். 9வது வசனம் வாசிங்க. அவர்கள் அவருடைய
சீஷர்களுக்கு அறிவிக்கப் போகிறபோது, இயேசு தாமே அவர்களுக்கு எதிர்ப்பட்டு,
அறிவிக்க போகிற போது, இயேசு அவர்களுக்கு தாமே எதிர்பட்டு, எஸ், வாழ்க என்றார்.
வாழ்க என்றார்.
ஹல்லேலூயா, ஆமென். அவர்கள் கிட்ட வந்து
அவர் பாதங்களை தழுவி அவரை பணிந்து கொண்டார்கள்.
எஸ், ஹல்லேலூயா, அவர் பாதங்களை தழுவி அவரை தொழுது கொண்டார்கள், அவரை பணிந்து கொண்டார்கள். ஹல்லேலூயா, ஆமென். இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆமென் அவர் வாய் திறந்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, வாழ்க என்று சொல்லி. ஹல்லேலூயா, வாழ்க என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஆமென். இந்த காலை வேளையிலே இந்த உயிர்த்தெழுந்த தேவனை ஆராதிக்கிற ஆமே உங்களை என்னை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்க அப்படி சொல்லு. ஹல்லேலூயா, ஆமே பல்லாண்டு ஆமே வாழ்க என்று சொல்லி ஆமே அநேகர் வாழ்த்துவார்கள். அது இங்கே வேதத்திலே ஆண்டவர் இயேசுக்கு சொன்ன முதல் வார்த்தை. ஹல்லேலூயா, வாழ்க என்று சொல்லி தம்முடைய சீசர்களை ஆமே ஹல்லேலூயா ஆமே தேற்றுகிறார். ஹல்லேலூயா. அப்படி தேற்றுகிற தேவன் ஆமே வாழ்த்தி அப்படி விடவே இல்லை. ஆமே ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா, ஆமே அதனுடைய 18ஆம் வசனத்தை வாசிங்க. ஹல்லேலூயா.
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும்
அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்
சகல ஜாதிகளையும் சீசராக்கி
எஸ், சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து, எஸ், ஹல்லேலூயா, ஆமென், கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் கைக்கொள்ளும்படி
பிதா குமாரன் அவர்களுக்கு ஞானஸ்நானம் கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார்.
எஸ், ஹல்லேலூயா, ஆமென். இதோ முடிவு பரியந்த சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார். ஹல்லேலூயா, நம்மோடு இருக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. பிரைஸ் இந்த காலை வேளையிலே ஆமென் அவர் நம்மோடு பேசினார். வாழ்க என்று சொல்லி வாழ்த்தி இந்த உலகத்திலே வாழ்ந்து முடிப்பதல்ல. ஆமென், அவருடைய நாமத்தை சொல்ல வேண்டும். அப்பொழுது இயேசு ஹல்லேலூயா ஒரு அதிகாரத்தை ஆமென் தம்முடைய சீசர்களுக்கு கொடுக்கிறார். சகல ஜாதிகளையும் ஆமென் சீசராக்கி ஆமென் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த அந்த உபதேசத்தை ஆமென் சீசர்களுக்கு கொடுத்த உபதேசத்தை கற்றுக் கொடுத்த அந்த பிரமாணத்தை ஆமென் அவர் உபதேசமாய் மற்றவர்களுக்கு சொல்லி ஆமென் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே அவர்கள் ஞான ஸ்நானம் கொடுக்க ஆமென் உத்தரவாதம் ஹல்லேலூயா ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறார் சீசர்களுக்கு. அந்த காலை வேளையிலே அந்த உயிர்த்தெழுந்த தேவன் தாமே நம்முடைய வாழ்விலே ஒரு புதிய ஆமே ஒரு அனுபவத்தை ஆண்டவர் தந்து அனுப்புவார், ஒரு அதிகாரத்தை தந்து அனுப்புவார். ஹல்லேலூயா, ஆமென், பிரைஸ் ஹல்லேலூயா. உயிர்த்தெழுந்த தேவன் தாமே நம்மத்திலே உலாவி ஒரு அதிகாரத்தை நம்மத்திலே அவர் புறப்பட பண்ணுவாராக. எல்லாரும் ஆண்டவரை சொல்ல வேண்டும். அவர் ஆண்டவர் செய்த நன்மைகளை விவரித்து சொல்ல வேண்டும். உங்களுடைய வாழ்விலே நீங்கள் ஜெபித்த காரியங்களை அவர் வாய்க்க பண்ணியிருக்கிறார். அந்த காரியத்தை நீங்கள் விவரித்து ஆமென் சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. அதிகாரம் எனக்கு தந்தார், அவன் தலை நசுக்கிடவே. ஒரு சாத்தானுடைய சேனையின் தலையை நசுக்க ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அவர் ஹல்லேலூயா, அவர் சாத்தானை அவர் கீழ் அடக்கினார். ஹல்லேலூயா. சாத்தான் வெட்கப்படும்படியாய் தலை கவிழ ஹல்லேலூயா. அவன் இப்பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மெய்யாகவே அவர் உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே ஹல்லேலூயா ஒரு அதிகாரத்தை நமக்கு அவர் அவர் பிறப்பிக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படி. ஹல்லேலூயா. எல்லாரும் முழங்கால் படியிட்டு சமர்ப்பணத்தோடு.